நாமக்கல் சிறுநீரக திருட்டு விவகாரத்தில் தொடர்புடையவர்கள் அனைவரையும் கைது செய்ய வேண்டும் என பாமகவினர் வலியுறுத்தியுள்ளனர். நாமக்கல் பள்ளிப்பாளையம் பகுதியில் வறுமையில் சிக்கிய விசைத்தறி தொழிலாளர்களிடமிருந்து சட்டவிரோதமாக சிறுநீரகங்கள் பெறப்பட்டு முகவர்கள் மூலம் தனியார் மருத்துவமனைகளுக்கு விற்பனை செய்யப்பட்டது பரபரப்பை ஏற்படுத்தியது. இந்த விவகாரத்தில் திமுக நிர்வாகியான ஆனந்தன் என்பவருக்கு தொடர்பிருப்பது தெரியவந்த நிலையில் இது தொடர்பாக விசாரணை நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில் சிறுநீரக திருட்டு விவகாரத்தில் தொடர்புடையவர்கள் அனைவரையும் கைது செய்ய கோரி பள்ளிப்பாளையம் காவல் நிலையத்தில் மேற்கு மாவட்ட செயலாளர் உமாசங்கர் தலைமையில் பாமகவினர் புகார் மனு அளித்தனர். தேடப்படுபவர் திமுகவை சேர்ந்தவர் என்பதால் விசாரணை தாமதமாவதாக அவர்கள் குற்றம் சாட்டினர்.
நாமக்கல் மாவட்டம் குமாரபாளையம் பள்ளிப்பாளையம் பகுதிகளில் விசைத்தறி தொழிலை நம்பி லட்சக்கணக்கான பேர் இருந்திருக்காங்க. அந்த தொழிலினுடைய நலிவடைஞ்சிருக்க காரணத்தினால வாங்கின கடன்களை அடைக்க முடியாதனால கிட்னி விற்கிறாங்க இடைத்தரகர்கள். திமுகவை சேர்ந்த ஆனந்தன் என்பவர் தொடர்ச்சியா பல இடங்கள்ல வந்து இந்த கிட்னியை வந்து எடுத்து அதிக விலைக்கு வித்துட்டு அவங்களுக்கு கம்மியா கொடுத்து ஏமாத்திருக்காரு. திமுகவை சேர்ந்தவர் அப்படிங்கிற ஒரே காரணத்துக்காக கட்சி நடவடிக்கை எடுக்கல. இப்ப நாங்க வந்து இதை வந்து புகார் மனுவா நாங்க கொடுத்துருக்கோம். அவரை கைது செய்யணும். அதே மாதிரி இதுக்கு உடந்தையா இருந்த ஆஸ்பத்திரியும் ஆபரேஷன் பண்ண மருத்துவர்களையும் உடனடியாக கைது செய்யணும்னு சொல்லி நாங்கள் இன்னைக்கு மனு கொடுத்துருக்கோம்.
சிறுநீரக திருட்டு விவகாரத்தில் நியாயமான விசாரணை நடைபெறவில்லை எனில் மிகப்பெரிய போராட்டம் நடத்தப்படும் என்றும் பாமகவினர் எச்சரித்தனர்.